தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா கவர்னருக்கு மூணே மூணு ஆப்ஷன் தான் இருக்கு. இந்த மூணு ஆப்ஷனை மட்டும் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு தன்னிச்சையா சில முடிவுகளை எடுக்க முடியாது. அதுக்கு அரசியலமைப்பு சட்டம் இடம் கொடுக்காது. ஒரு மாநிலத்துக்குள்ள ரெண்டு அதிகாரமாக செயல்படக்கூடாது அப்படின்னு வெளிப்படையா உச்சநீதிமன்றம் RN ரவிக்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி சில வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த மே மாசம் ஜனாதிபதி கேட்ட 14 கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தில் 5 மூத்த நீதிபதிகளை கொண்ட அமர்வு நேத்து பதிலளித்திருக்கிறார்கள். அந்த பதில் RN ரவிக்கு சாதகமானதா இல்ல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சாதகமானதா? இந்த பதில் வந்ததுக்கு பிறகு ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு ஒரு முடிவு கட்டாமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்? உச்சநீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு என்ன? அந்த தீர்ப்பு யாருக்கு சாதகமானது? ஏன் எதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் இவ்வளவு பெரிய காட்டமான ஸ்டேட்மெண்டை வெளியிட்டிருக்கிறார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா ஒன்னு அறிவிச்சிருக்கிறாரு, ரொம்ப கோபமா அறிவிச்சிருக்கிறாரு. நாங்க வந்து ஆளுநருக்கு தேதி குறிக்காம நாட்குறிக்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் இவ்வளவு காட்டமான இவ்வளவு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு பரபரப்பான வந்து ஒரு வழிகாட்டுதல், அதை தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி கேட்ட கேள்விக்கு 14 கேள்விக்கு அவங்க சில பதில்களை சொல்லியிருந்தாங்க. இந்த பதில்களின் ஊடாக அந்த பதிலை பயன்படுத்தி கொண்டு பாஜக அரசாங்கம் எப்படியெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் கேம் ஆட தயாராகி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு தான் நேரடியாக அதை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏதாவது மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மசோதாவை நடைமுறைப்படுத்த விடாம அந்த மசோதாவை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சு கையெழுத்தே போடாம 5 வருஷம் வரைக்கும் அதை சாகடிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்னர் அவர்கள். இது குறித்து அவரே என்ன சொல்லியிருக்காரு, யாரு தமிழ்நாடு கவர்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கையெழுத்து போடலை அப்படின்னா it's dead, it's close அப்படிங்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் வந்து உட்கார்ந்து இங்க ஒரு மசோதாவை கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டுக்கு சித்தா பல்கலைக்கழகம் வேணும், தமிழ்நாட்டுக்கு இந்த பல்கலைக்கழகங்கள் வேணும், இந்த கல்விக்கூடங்கள் வேணும், உயர்கல்வியை வந்து உயர்த்துறதற்காக இந்த கட்டமைப்புகள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் பெரும்பான்மையோடு நிரூபிக்கப்பட்டு முதலமைச்சரும் அமைச்சரும் ஒப்புதல் கொடுத்த விஷயத்தை நான் கையெழுத்து போட மாட்டேன், இது தமிழ் மக்களுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு 5 ஆண்டுகள் தவிர்த்துட்டே வந்தாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் இங்க பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த மசோதாக்களை அவர் கையெழுத்து போடாம வச்சிருக்காரு அப்படின்னு நேரடியாக சொன்னாங்க. உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த 10 மசோதாவையும் ஆளுநர் கையெழுத்தே இல்லாம சட்டமா மாத்துனாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்த சம்பவம். ஆளுநரே இல்லாம சட்டமா மாறின உடனே பதட்டம் ஆயிடுச்சு இந்த பாஜக அரசு. என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, உச்சநீதிமன்றம் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பயத்துல போய் நேரடியா வந்து ஜனாதிபதி கிட்ட சொல்லி, ஜனாதிபதி ஒரு 14 கேள்வியை இது சம்பந்தமாக, எது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்பு சம்பந்தமாக 14 கேள்வியை சுப்ரீம் கோர்ட்டு கேட்கறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அமைச்சு 5 நீதிபதிகளை உட்கார்ந்து அதுக்கான பதிலை கொடுத்தாங்க. அந்த பதில் தான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அந்த பதில் நேரடியாகவே தமிழ்நாடு அரசு சீண்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில கட்சிகளையுமே அது சீண்டி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, கடந்த மே 13ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் பர்திவாலாவா இருக்கட்டும், ஜஸ்டிஸ் மகாதேவனா இருக்கட்டும், அற்புதமான தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது அவர் கவர்னராக இருந்தாலும் சரி, அவர் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 200ஆ இருந்தாலும் சரி, 201ஆ இருந்தாலும் சரி, ஒரு மசோதாவை சட்டமாக மாற்ற வேண்டும் என்றால் 3 மாதத்துக்குள் அதை அவர்கள் செய்து முடிக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் படி as soon as possible அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கு. அந்த as soon as அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எவ்வளவு சீக்கிரத்துல அதை முடிக்கணுமோ அவ்வளவு சீக்கிரத்துல முடிக்கணும். 3 மாச டைம், அந்த 3 மாசத்துக்குள்ள நீங்க வந்து எந்த மசோதா வந்தாலும் அது குறித்து நீங்க ரியாக்ட் பண்ணிடணும். ஒண்ணு கையெழுத்து போடணும், இல்ல நீங்க வந்து திருப்பி அனுப்பிச்சிடணும், இல்ல ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இந்த 3 கண்டிஷன் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுத்தாங்க. உடனே ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக போய் 14 கேள்வி கேட்டு, இந்த 14 கேள்வியினுடைய மையம் என்ன அப்படின்னா, அதாவது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய 200ஆ இருக்கட்டும், இல்ல 201, இந்த 2 சரத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, ஒன்னு கவர்னருக்கு, ஒன்னு ஜனாதிபதிக்கு. இந்த அதிகாரங்கள், மசோதாவை சட்டமாக்கக்கூடிய அதிகாரங்களை நீங்கள் ஒரு தேதிக்குள்ள அடைக்க முடியுமா? கவர்னருக்கும் சரி ஜனாதிபதிக்கும் சரி இந்த உச்சநீதிமன்றம் இது மாதிரியான உத்தரவுகளை இட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை அவங்க கேட்டிருந்தாங்க. இதுக்கு பேரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. இப்படிப்பட்ட கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு கேட்பதற்கு ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய பிரத்யோகமான ஒரு சட்ட பிரிவு, அதை பயன்படுத்தி தான் அந்த கேள்வி கேட்டாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் 5 பேர்களை கொண்ட முக்கியமான மூத்த நீதிபதிகள் ஜஸ்டிஸ் BR Gavai, அவர் இன்றோட ரிட்டையர்ட் ஆகிறாரு. அடுத்து justice Suryakant, justice Vikram Nath, justice PS Narasimha, justice AS Chandurkar. இவங்க 5 பேரும் சேர்ந்து எழுதுன இந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு இந்தியாவையே புரட்டி போட்டிருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சரை இவ்வளவு தூரம் கோபப்படுத்தி இருக்கு. இப்ப இந்த தீர்ப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே 2 நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, கடந்த ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி பர்திவாலாவும் மகாதேவனும் அந்த தீர்ப்புல கொடுத்திருக்காங்க இல்லையா, 3 மாசத்துல கையெழுத்து போடணும், இல்ல 3 மாசத்துல முடிவெடுக்கணும் அப்படின்னு, அது இனிமேல் பொருந்தாது, அது தப்பானது, பிழையானது அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புல கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். இந்த 5 பேர் கொண்ட நீதிபதி கொடுத்த இந்த பதில் இருக்கு பாத்தீங்களா, இந்த பதிலை பயன்படுத்திக்கிட்டு நாளைக்கு பாஜக அரசாங்கம் ஏற்கனவே 2 நீதிபதிகள் கொடுத்த உத்தரவுக்கு ரிவிஷன் போவாங்க. அந்த ரிவிஷனை பயன்படுத்தி அவங்க கொடுத்த தீர்ப்பை ஒண்ணுமில்லாமல் சுக்குநூறாக உடைப்பதற்கான வேலையை யாரு செய்யறாங்க அப்படின்னா, இந்த பாஜக அரசும் சாலிசிட்டர் ஜெனரலும் திட்டமிட்டு சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை யூகிச்ச தமிழ்நாடு முதலமைச்சர் இல்ல இல்ல நாங்க விட மாட்டோம், எப்படி இருந்தாலும் எப்ப இருந்தாலும் கவர்னருக்கு நாங்க நாள் குறிச்சே தீர்வோம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் மகாதேவனும் ஜஸ்டிஸ் பர்திவாலாவும் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல பேராகிராஃப் 260, 261 இதுல பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் இருக்கு. இந்த 5 பாயிண்ட்லையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த 5 பாயிண்ட்டை தாண்டி ஒரு அட்வைஸை 5 நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. பட் இந்த 5 பாயிண்ட்டையும் அடுத்த திருப்பி ரிவிஷன் போட்டால் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த 5 பாயிண்ட்ல முக்கியமா என்ன இருக்கு அப்படின்னா, இதுல எக்ஸாக்டா அந்த பாயிண்ட் நம்பர் என்ன அப்படின்னா 10வது பாயிண்ட், 11வது பாயிண்ட், 12, 13, 14, இந்த 5 பாயிண்ட் தான். ஸோ இப்போ இந்த 10வது பாயிண்ட்ல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு சட்டத்துக்கு கையெழுத்து போடலை, ஒரு மசோதாவுக்கு நீங்க கையெழுத்து போடாம இருக்கிறது டிலே பண்றது, அதே மாதிரி ரோட் பிளாக் பண்றது, எதை டிலே பண்றது, எதை ரோட் பிளாக் பண்றது அப்படின்னா சட்டம் இயற்றக்கூடிய அந்த பொறிமுறை, ஒரு இயந்திரம் இருக்கு இல்லையா, லா மேக்கிங் மெக்கானிசம், அந்த மெக்கானிசத்தை நீங்க தடை பண்றீங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, திமுக இருக்கிறாங்க, அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் நான் மக்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டு அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் மக்களுடைய ஓட்டை வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காருவாங்க. சரி, இதெல்லாம் மக்களுக்கு செய்யலாம் அப்படின்னு அவங்க ஒரு சட்டத்தை போட்டாங்க அப்படின்னா அது கையெழுத்து போடாமல் இழுத்தடிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த பல்கலைக்கழகங்கள் கொண்டு வரப்படும் உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள் கொண்டு வருவதற்காக சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த மசோதா நிறைவேறி கவர்னர் கையெழுத்துக்கு போச்சுன்னா கவர்னர் கையெழுத்து போடல, 5 வருஷம் ஆச்சு. இப்போ இன்னைக்கு மக்கள் கேட்பாங்கல்ல, ஏன் நீங்க இந்த பல்கலைக்கழகத்தை கொண்டு வரல அப்படின்னு. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற ஜனநாயகம், தேர்தல் ஜனநாயகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தேர்தல் ஜனநாயகத்தை மக்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அரசியல் கட்சிகள், அரசாங்கங்கள் நடத்துவதற்கு தடையாக நீங்க இருக்கிறீர்கள், சட்டத்தை ஏற்றுவதற்கு இயற்றுவதற்கு நீங்கள் தடையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அப்படி இருக்கக்கூடாது. இந்த காலக்கெடுவை நிர்ணயிக்கப்படாமல் காலவரையின்றி இந்த மசோதாக்கள் கிடப்பில் போட்டு வைப்பது என்பது சட்டம் இயற்றும் பொறிமுறைக்கு நேர் எதிரானதாக இருக்குது அப்படின்னு பர்திவாலா அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னார். இது வந்து 10வது பாயிண்ட்ல அவர் சொன்னார். 11வது பாயிண்ட்ல ரொம்ப தெளிவா என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது அண்ணல் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது as soon as possible அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். அதுக்கு முன்னாடி 6 வாரத்தில் ஒரு மசோதாவை சட்டமாக மாற்றப்படணும் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் அம்பேத்கர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல, கவர்னர் அப்படிங்கிறது ஒரு மரியாதைக்குரிய பதவி, ஜனாதிபதி அப்படிங்கிறது ஒரு மரியாதைக்குரிய பதவி, இதுல இருக்கக்கூடியவர்களை நாம வந்து அவங்களுக்கு நாம வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள வந்து நம்ம சிறுமைப்படுத்த வேண்டாம், பெருந்தன்மையோடு வரக்கூடியவர்கள் அவர்களே இந்த விஷயத்தை நேர்மையாக செயல்படுவாங்க அப்படிங்கிற பேர்ல அந்த as soon as அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். ஒரு மசோதா வந்தால் எவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்னர் 5 வருஷமா கையெழுத்து போடாம வச்சிருக்கிறார். எப்ப வேணுமானாலும் நீங்க கையெழுத்து போடலாம் அப்படின்னு எல்லாம் கான்ஸ்டிடியூஷன் சொல்லல, எவ்வளவு சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சொல்லுது. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் அரசியலமைப்பு சட்டம் as soon as அப்படிங்கிற வார்த்தையை எதற்காக பயன்படுத்தி இருக்கிறது அப்படின்னா, ஒரு டைம் லிமிட்டை கொடுக்கல, but must be within a specific time period which is very short. ஒரு ஸ்பெசிபிக் டைம் பீரியட், ரொம்ப ஷார்ட்டான பீரியட்ல இதை செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் as soon asங்கிற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று பர்திவாலாவும் மகாதேவனும் கோர்ட்டில் மிக அழகாக சொல்லி அதுக்கான தீர்ப்பிலையும் இதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா மோடி அரசாங்கமா இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி திரு BR கவாயுடைய டீமா இருக்கட்டும், இதை விசாரிச்சவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாம கவர்னருக்கு டைம் குறிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இது மட்டும் இல்லாம பர்திவாலா கொடுத்த அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய அந்த 261வது பேராகிராஃப்ல அது வந்து 13வது பாயிண்ட் ரொம்ப தெளிவா சொல்லுது, பிரிவு 200 இது மாற்றப்படவில்லை. அதாவது கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கோ டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கிடையாது.
கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் நாங்க சொல்றோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தெளிவா சொல்றாங்க. It is not a same thing as amending the text of the constitution. Text of the constitution amend பண்ற மாதிரி கிடையாது. Which change the procedure and mechanism. அதனுடைய ப்ரொசீஜர் அண்ட் மெக்கானிசம் தான். ஆஸ் சூன் ஆஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் மெக்கானிசத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அந்த 13வது பாயிண்டினுடைய கடைசி வார்த்தையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, inherent expedient nature of the proceeding prescribed under the article 200 அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. அதாவது ஆர்டிகல் 200இல் உள்ளார்ந்த அந்த தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ரீசனபிள் எக்ஸசைசிங் ஆஃப் பவர், அது மட்டும் இல்லாம கர்டைல் எனி ஆர்பிட்டரி இன்ஆக்ஷன், அதாவது திட்டமிட்டு ஆர்பிட்டரியாக தன்னிச்சையாக சில விஷயங்களை செய்யாம கிடப்பில் போடுவதை தடுப்பதற்காக இந்த கால வரையறை நிர்ணயிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. ஆனால் அம்பேத்கர் மாதிரியான ஆட்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ரொம்ப பெருந்தன்மையாக நல்ல மனிதர்கள் கவர்னராக இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. அவங்க RN Ravi கவர்னராக வருவார்னு அண்ணல் அம்பேத்கர் யோசிச்சிருக்க மாட்டார். ஒரு RSS காரர் இல்ல RSS காரரை கொண்ட ஒரு கும்பல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் கவர்னராக வருவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க வந்து உட்கார்ந்துட்டு எந்த சட்டத்தையும் நிறைவேற்ற விடாம யார் திருவள்ளுவருக்கு காவியோட போடுறாங்க, வள்ளலாருக்கு காவியோட போடுறாங்க. இது மாதிரி இந்துத்துவா சித்தாந்தங்களை பரப்புவதற்காகவே ஒரு ஆளுநர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இவர் திட்டமிட்டு தன்னிச்சையாக inherent curtail any arbitrary inaction, சும்மா வேணும்னே திட்டமிட்டு அமைதியா எதையுமே செய்யாம மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம உட்கார்ந்து இருக்காரு இல்லையா, இதுதான் சிக்கலானது. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இவ்வளவு முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த தீர்ப்பை செல்லாமல் ஆக்குவதற்காக நேற்றுக்கு 5 பேர்கள் கொண்ட நீதிபதி ஜனாதிபதிகள் கொடுத்த 14 கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஆப்வியஸா ஒரு கேள்வி வரும், என்னங்க ஜனாதிபதி கேள்வி கேட்டாரு, 5 நீதிபதிகள் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு பதில் சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கும் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புக்கும் என்னங்க சம்பந்தம், ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த அளவு கோவப்படணும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ இவங்க கொடுத்த அட்வைஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அட்வைஸை பயன்படுத்திக்கிட்டு இதை காமிச்சு உச்சநீதிமன்றத்தில் வந்து திரும்பவும் பாஜக அரசாங்கம் இந்த RN Ravi மாதிரியான கவர்னர்களை காப்பாற்றுவதற்காக ரிவிஷனுக்கு போறாங்க. இந்த ரிவிஷன் என்ன மாறும் அப்படின்னா, நேரடியாக வந்து இந்த கவர்னருடைய செயல்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, காலவரையின்றி மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைக்கக்கூடிய அந்த அந்த ஒரு வேலைகள், அதை கேள்விக்குள்ளாக்கப்படாமல் பாதுகாக்கப்படும். ஸோ கஷ்டப்பட்டு போராடி உச்சநீதிமன்றத்தில் போய் உட்கார்ந்து நியாயத்தை சொல்லி நேர்மையை சொல்லி பர்திவாலாவும் ஜஸ்டிஸ் மகாதேவனும் கொடுத்த அற்புதமான தீர்ப்பை திரு BR Gavai அவர்கள் அடங்கிய ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடுச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அப்ப திரும்பவும் நம்ம எந்த இடத்தில் துவங்கினோமோ அதே இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். இந்தியாவில் மாநில சுயாட்சி என்பது மிக முக்கியமானது, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை. கவர்னர் என்பது நியமிக்கப்பட்டவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் யாரு, சிஎம் மினிஸ்டர்ஸும்.
அவங்க மேல 1000 குறைபாடுகள் இருந்தால் அவர்கள் மக்கள் பிரதிநிதி, அவங்க தான் அதிகாரம் படைத்தவர்கள், ஒரு கவர்னர் அதிகாரம் படைத்தவர் அல்ல. இதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதன் அடிப்படையில் எழுதப்பட்ட தீர்ப்பு மாற்றப்பட போகிறதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வந்திருக்கு. இந்த BR கவாயும் அந்த 4 நீதிபதிகள் மொத்தமாக அந்த 5 பேர் கொடுத்த அந்த 14 கேள்விக்கான பதில்களிலும் சில பாசிட்டிவான அம்சங்களும் இருக்கிறது. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்னருக்கு 3 ஆப்ஷன் தான் இருக்கு. ஒரு பில்லு வந்துச்சுன்னா உடனே சைன் பண்ணுங்க, சைன் பண்ண விரும்பல அப்படின்னா இதுல திருத்தங்கள் இருக்கு அப்படின்னா உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிருங்க, இல்ல சிஎம்க்கோ மினிஸ்டர்ஸ்க்கோ அனுப்பிச்சிருங்க, இல்லைன்னா ஜனாதிபதிக்கு அனுப்புங்க. நீங்க வித்ஹோல்டு பண்ண முடியாது, நீங்க வித்ஹோல்டு பண்றதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அந்த விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, வித்ஹோல்டு பண்றது என் வேலை அப்படின்ட்டு இருந்தாரு. வித்ஹோல்டு பண்ண முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது. அதே போல ஒரு மாநிலத்தில் 2 அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது. மாநில அரசாங்கம், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு தான் அதிகப்படியான பவர் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கூறுகள். இதை எதையுமே கவர்னர் கேட்க மாட்டேங்கிறாரு, பாஜக காரன் கேட்க மாட்டேங்கிறான், RSS காரன் கேட்க மாட்டேங்கிறான் தான் நம்ம கோர்ட்டுக்கு போனோம். ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு அவங்களுக்கு திரும்பியும் ஒரு அட்வைஸை தான் கொடுத்துருக்கே தவிர அவங்க இவ்வளவு நாளா செய்யக்கூடிய தவறுகளுக்கான ஒரு நிவர்த்தியை செய்வதை போல காலக்கெடு விதிச்சிருக்கு இல்லையா, அந்த காலக்கெடுவை பலப்படுத்தாமல் பலவீனப்படுத்தி விட்டார்கள். எனவே திரும்பவும் தமிழ்நாடு அரசு நாங்கள் கவர்னருக்கு ஒரு தேதி குறிக்காமல், அவர் மசோதாவிற்கு தன் நாட்குள்ள கையெழுத்து போட விடாமல், அதுக்கான உத்தரவை பெறாமல் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு திரும்பவும் வந்து ஒரு சட்ட போராட்டம் துவங்கி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றத்தில் என்ன விவாதங்கள் வரப்போகுது அப்படின்னு.